அனைவருக்கும் வணக்கம். Welcome to JSR IAS Academy. நம்ம அகாடமியில் குரூப் 4 கிளாஸஸ்க்கான அடுத்த சிம்பிளிஃபிகேஷனில் அடுத்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ மாடல் 8 தான், சரிங்களா? ஸோ லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம கன்சிக்யூட்டிவ் என் நம்பர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சம் வேல்யூ எப்படி கண்டுபிடிக்குதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசை. அதாவது ஒரு நம்பர் வந்து தொடர்ச்சியாக இருந்துச்சு அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஸோ இப்போ 1 2 3 எக்ஸட்ரா n, இது வந்து தொடர்ச்சியான எண்கள், கன்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ். இதுக்கு வந்து ஃபார்முலா நம்ம போன வீடியோவில பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ 3 5 7, இல்லைன்னா இது வந்து ஒற்றைப்படை எண் 3 ஸோ 5 8, இதை எடுத்துக்கலாம், 11 14 17. ஸோ இந்த மாதிரி கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குது. அதாவது ஒவ்வொரு நம்பரும் +3 +3, ஸோ +3 +3 இப்படி ஆட் ஆகிக்கிட்டே போகும், சரிங்களா? ஸோ இப்படி இருந்தால் அதை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் தான் கூட்டுத்தொடர் வரிசை, சரிங்களா? இப்போ வந்து பாருங்க, ஸோ கூட்டுத்தொடர் வரிசையில் நமக்கு Tn equal to A plus n minus 1 into D. அடுத்தது Tn equal to A plus n minus 1 into D. அதாவது சேம் ஃபார்முலா தான், இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் இங்கே மாறி மாறி இருக்குது. ஸோ நம்ம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போது 2 5 8 11 14 17 இந்த மாதிரி இந்த சீரியஸ் போயிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ அப்படின்னா என்னன்னா first number. So A meaning என்னன்னா ஃபர்ஸ்ட் நம்பர், சரிங்களா? அதாவது முதல் உறுப்பு. ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கு ஏ ஈக்குவல் டு என்ன வரும் அப்படின்னா 2ன்னு வரும், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாருங்க டி. டினா காமன் டிஃபரன்ஸ். ஸோ இதில் முக்கியமான வார்த்தை காமன்ன்ற வார்த்தை, சரிங்களா? ஏன் அந்த காமன்ன்ற வார்த்தை முக்கியம்னு சொல்கிறேன், அதாவது பொது வித்தியாசம் தமிழில். இப்போ டி ஈக்குவல் டு இங்கே என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ செகண்ட் டேர்ம், இது வந்து டேர்ம் 1, இது டேர்ம் 2, இது டேர்ம் 3, இது டேர்ம் 4, இது டேர்ம் 5, இது டேர்ம் 6 எக்ஸட்ரா. இங்கே என்னன்னு வச்சுக்கலாம், இங்கே டேர்ம் n, சரிங்களா? இப்போ இந்த காமன் டிஃபரன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, டேர்ம் 2லேருந்து டேர்ம் 1 மைனஸ் பண்ணி வரக்கூடிய வேல்யூவும், டேர்ம் 3லேருந்து டேர்ம் 2 மைனஸ் பண்ணி வரக்கூடிய வேல்யூவும், டேர்ம் 4லேருந்து டேர்ம் 3 மைனஸ் பண்ணி வரக்கூடிய வேல்யூ எல்லாமே ஈக்குவலாக இருக்கும், சரிங்களா? அதாவது இப்போ ரெண்டாவது நம்பரை என்ன இருக்குது, 5 இருக்குது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்பரை மைனஸ் பண்ணால் வர வேல்யூ எல்லாத்துலேயும் சேமாக இருக்கும். இப்போ பாருங்க, 5 - 2 equal to, அதாவது இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணலாம். அடுத்து 8லேருந்து 5 மைனஸ் பண்ணணும். 8 - 5 equal to 11 - 8 equal to 14 minus 11. Mostly நீங்கள் ஒரு ரெண்டு நம்பருக்கு செக் பண்ணாலே போதும். ஸோ இது வரைக்கும். So 5 minus 2 3, 8 minus 5 3, 11 minus 8 3, 14 minus 11 3. So எல்லாமே காமனாக இருக்கா? அதுதான் காமன் டிஃப்ரென்ஸ். ஸோ இது காமனாக இருந்தால் மட்டும்தான் இது கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது அரித்மெட்டிக்கல் ப்ரோக்ரஷனில் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. அப்போ இதில் டி வந்து என்னன்னா காமன் டிஃப்ரென்ஸ் 3. சரிங்களா? இப்போ ஏவும் கண்டுபிடிச்சாச்சு, டியும் கண்டுபிடிச்சு. இப்போ இந்த சீரீஸோட சிக்ஸ்த் டேர்ம் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த சீரீஸ்ல நான் சிக்ஸ்த் டேர்ம் என்னன்னு சொல்லிட்டேன். ஸோ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணால் கரெக்டாக வருதான்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஓகே, இப்போ இதுதான் ஃபார்முலா, டிஎன் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஏதோ ஒரு நம்பர். இப்போ நான் சிக்ஸ்த் டேர்ம் கண்டுபிடிக்க போகிறேன். சரிங்களா? ஸோ அப்போது இங்கே எழுதலாம் T6, sixth term தான் கண்டுபிடிக்கிறேன். ஸோ ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா a plus n minus 1 into டின்னு இருக்குது. சரிங்களா? ஏவோட வேல்யூ என்னன்னா 2, என்னோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம எத்தனாவது டேர்ம் கண்டுபிடிக்கிறோமோ அதான் என். இங்கே டி என்னன்னு இருக்கு, இங்கே நான் T6ன்னு எழுதிருக்கேன். அப்போ 6 தான் வந்து n. 2 plus 6 minus 1 into d, d என்னன்னா 3. ஓகேங்களா? ஸோ அப்போது 2 ப்ளஸ் 6 மைனஸ் 1ஓட வேல்யூ 5 இன்ட்டு ஒரு 3. ஓகேங்களா? அப்போது 2 ப்ளஸ் 5 இன்ட்டு 3 வந்து 15, 2 ப்ளஸ் 15 17. சரிங்களா? ஸோ அப்போது சிக்ஸ்த்து டேர்ம் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்துடுச்சுங்களா? ஸோ கொஸ்டின்ல என்ன கேட்பாங்கன்னா ஒரு 12th term என்ன, அடுத்து 30th term என்ன, 25th term என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேர்ம்ஸ் தான் கேட்பாங்க. நான் இதை வந்து உங்களுக்கு கரெக்டாக வருதான்னு செக் பண்ணி இப்போ காமிக்கிறதுக்காக போட்டிருக்கேன். ஸோ அப்போது ஒரு தொடர் வரிசை கொடுத்துட்டு அதில் ஒரு 30வது டேர்ம் என்ன, 40வது டேர்ம் என்னன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அதோட ஏ என்னன்னு கண்டுபிடிங்க. ஏன்னா பார்த்தாலே தெரிஞ்சிடும் ஃபர்ஸ்ட் நம்பர். அடுத்து டி என்னன்னா, ஸோ இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். இது கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு டேர்ம் மட்டும் எடுத்து செக் பண்ணி டி என்ன வருதுன்னு போட்டுக்கலாம். சரிங்களா? அப்போ 5 மைனஸ் 2ஓட வேல்யூ டி, அதுதான் 3. சரிங்களா? இந்த ரெண்டு வேல்யூ கொண்டு போய் நீங்கள் ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுங்க. இப்போ 30th டேர்ம்னு கேட்டாங்கன்னா நீங்கள் T13 போட்டு இந்த இடத்துல என்னோட வேல்யூ இங்கே இருக்குல்ல, இங்கே ஒரு எண் இருக்குல்ல, அது எத்தனாவது டேர்ம் கேட்குறாங்களோ அந்த நம்பரை அங்கே சப்ஸ்டிட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா nth term கண்டுபிடிக்கிறத நீங்கள் போடணும். சரிங்களா? என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான மெத்தட் அண்ட் ஃபார்முலா இதுதான். சரிங்களா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ ஒரு கொஸ்டின், இதெல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிற கொஸ்டின் தான். நமக்கு டிஎன்பிஎஸ்சிலேயும் ஸ்கூல் புக்கில் இருந்து அந்த அரித்மெட்டிக் ப்ரோக்ரஷன் அண்ட் ஜாமெட்ரிக்கல் ப்ரோக்ரஷனில் கொஸ்டின் கேட்குறாங்க. கொஞ்சம் ரேராக தான் இந்த மாடல் கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம் 20 காமன் டிஃபரன்ஸ் 8 அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கூட்டுத்தொடர் வரிசை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து அப்போ 20, காமன் டிஃபரன்ஸ் 8 அப்படின்னா 20 கூட 8 ஆட் பண்ணுங்க, 28 வரும். அடுத்து இந்த 28 கூட 8 ஆட் பண்ணுங்க, 36. அடுத்தது 36 கூட 8 ஆட் பண்ணுங்க, 44. ஸோ இப்படியே போயிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த சீரிஸ் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் போடணும். இது வந்து பேசிக் தான், புரியணுங்கிறதுக்காக கொண்டு வந்தது. ஸோ இந்த கொஸ்டினை பாருங்க, இந்த மாடலில் அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க.
3, 5, 15, 27, 39 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் இருக்கு. அதில் 15th term என்ன, 24th term என்ன, அப்புறம் nth term, சரிங்களா? என்னாவது உறுப்பு 15th, 24th and nth term, இது என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு இந்த 15th term, 24th term, nth டேர்ம்லாம் கண்டுபிடிக்கணும்னா நமக்கு ஏவோட வேல்யூ தெரியணும், டியோட வேல்யூ தெரியணும், சரிங்களா? ஸோ இப்போ இங்கே ஏவோட வேல்யூ வேணும்னா கொஸ்டின்ல பார்த்தாலே தெரியுது 3ன்னு சொல்லிட்டு. அடுத்து டியோட வேல்யூ 15 - 3, அதாவது இந்த second term minus first term, சரிங்களா? பண்ணோம்னா 12ன்னு வருதா? ஸோ இதுதான் வந்து டி. இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் 15th term கண்டுபிடிக்கலாம். அப்போ டிஎன் ஃபர்ஸ்ட் ஃபார்முலா எழுதிடுறேன். Tn equal to a plus n minus 1 into d, சரிங்களா? இதுதான் ஃபார்முலா. இப்போ வந்து 15th term T15 equal to ஏவோட வேல்யூ 3 plus 15 minus 1, அங்கே என்னுக்கு வந்து இங்கே எத்தனாவது டேர்ம் கேட்கறாங்களோ அதை தான் சப்ஸ்டிட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இன்டு டி, டியோட வேல்யூ 12, ஓகேங்களா? ஸோ இப்போ 3 plus 14 into 12, ஓகேங்களா? இப்போது 14 into 12ஓட வேல்யூ 168னு வருது. அப்போது 3 plus 168 equal to 171. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 15th term 171, ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 24th term என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம். இப்போ T24 ஏவோட வேல்யூ சேம் தான், 3 ப்ளஸ் இங்கே n மட்டும் தான் மாறப்போகுது, 23 வரும். ஏன்னா 24 மைனஸ் 1ன்னு பண்ணணும்னா நான் டைரெக்டாக 23ன்னு போட்டுறேன், மைனஸ் பண்ணி இன்ட்டு 12, சரிங்களா? ஸோ அப்போது 23 into 12 value 276, இதை ஆட் பண்ணால் 279. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 24th டேர்முக்கான ஆன்சர் T24, சரிங்களா? அடுத்தது nth டேர்ம்னு கேட்குறாங்க. nth டேர்முக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அப்படியே எடுத்து எழுத வேண்டியதான், சரிங்களா? Tn equal to ஏவோட வேல்யூ என்ன, 3 plus n minus 1 into 12. இதுதான் வந்து nth term. அவ்வளோதான். அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுங்க. என்னுக்கு பதிலாக எந்த வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணாதீங்க, n அப்படியே போட்டுருங்க. அதுதான் வந்து nth டேர்முக்கான வேல்யூ, சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் அவ்வளவுதான். அடுத்தது, சரிங்களா? ஸோ இவ்வளோ நேரம் வந்து nth term கண்டுபிடிச்சிட்டு இருந்தோம், ஏதாவது ஒரு டேர்ம் வந்து கேட்பாங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கூடுதல், சரிங்களா? சாரி, எத்தனை நம்பர்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது. இப்போ எப்படின்னா இப்போ 2 5 ஃபர்ஸ்ட் எடுத்து அதே சீரிஸ் எழுதுறேன், 8, 11, 14, 17. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சீரிஸ் கொடுத்துட்டு அவங்க எக்ஸட்ரான்னு போட்டு லாஸ்ட்ல ஏதோ ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. சரிங்களா? சம்திங் நான் எக்ஸாம்பிளுக்கு எழுதுறேன். இப்போ 58ன்னு வச்சுக்கலாம். ஸோ கரெக்டாக அது வருமானு தெரியாது, நான் எக்ஸாம்பிளுக்காக எழுதிருக்கேன். ஸோ 58ன்னு இருக்கு. இதில் எத்தனை நம்பர்ஸ் இருக்குன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கான ஃபார்முலா என்னன்னா n equal to L minus A divided by D plus 1. சரிங்களா? ஸோ இந்த ஃபார்முலா எங்கேருந்து வந்திருக்குன்னா நம்ம இதுக்கு முன்னாடி எழுதிருந்தால அதே ஃபார்முலா வந்து டிரைவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இன்னொன்றும் பார்த்துக்கோங்க, நமக்கு nth term கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவும் லாஸ்ட் டேர்ம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவும் சேம் தான். சரிங்களா? அதாவது அந்த கொஸ்டின்ல nth term கேட்டாங்கன்னா நீங்க tn equal டுன்னு போட்டு இந்த n வேல்யூல எத்தனாவது டேர்ம் கேட்குறாங்களோ அதை கண்டுபிடிச்சோம் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது. இப்போ லாஸ்ட் டேர்ம் சரிங்களா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா நீங்க அதே சேம் ஃபார்முலா எடுத்துக்கலாம். அதாவது ஒரு சீரியஸ்ல மொத்தமா 45 நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அதில் ஃபர்ஸ்ட் நம்பர் என்னன்னு சொல்லிடுவாங்க, காமன் டிஃபரன்ஸ் என்னன்னு நமக்கு அந்த கொஸ்டினை பார்த்து நம்ம டிஃபரன்ஸ் எடுத்து பார்த்துப்போம். சரிங்களா? என்ன கேட்பாங்கன்னா அதில் லாஸ்ட் நம்பர் அந்த 45வது நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் அதான் அதுக்கான மீனிங். சரிங்களா? ஸோ அப்போ tn equal டுன்னு கேட்டாலும் L equal டுனாலும் சேம் தான், A plus n minus 1 into D. அது கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி நம்ம tn போடணுமா LN போடணுமா நம்ம மாற்றி போட்டுக்கணும். சரிங்களா? ஸோ அது கொஸ்டின் மாடல் கொஸ்டின் பார்த்தாலே நமக்கு புரிஞ்சிடும். இப்போ n கண்டுபிடிக்கிறதுக்கான formula L minus A divide by D plus 1, இதுதான் அதுக்கான ஃபார்முலா. இப்போ கொஸ்டின் சரி ஓகே. ஸோ அடுத்தது அதிலே சம்முன்னு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த n கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பார்த்தாச்சு, n equal to L minus A divide by D plus 1. அடுத்தது அதே சீரியஸ்க்கு கூடுதல் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ கூடுதலுக்கும் ரெண்டு ஃபார்முலா இருக்கும். Sum equal to n by 2 into a plus L, அடுத்தது sum equal to n by 2 into 2a plus n minus 1 into d. சரிங்களா? ஸோ இந்த ஃபார்முலா எப்படி வந்திருக்கும் அப்படின்னா கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா இது. ஸோ இந்த ஃபார்முலாவில் வந்து தான் இதை டெரைவ் பண்ணியிருப்பாங்க. அது எப்படின்னா இப்போ sum equal to n by 2 into a plus L. சரிங்களா? ஸோ எல்லோட ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு நான் போன வீடியோவில் போன ஸ்லைடில் சொல்லியிருப்பேன். அதாவது L equal to a plus n minus 1 into d. சரிங்களா? ஸோ இந்த எல்லோட வேல்யூ கொண்டு வந்து இதில் சப்ஸ்டிட் பண்ணணும். அப்போது n by 2 into a plus n minus 1 into d. சரிங்களா? ஸோ இந்த L value தான் கொண்டு வந்து இங்கே சப்ஸ்டிட் பண்ணியிருக்கு. அப்போ இதை நீங்கள் எழுதுனீங்கன்னா n by 2 into 2a plus n minus 1 into d. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஃபார்முலா கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதே தான் இது ஃபுல்லாகவும் சொல்லியிருப்பாங்க. இதை வச்சு எப்படி கொஸ்டின் வருதுன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. How many 3 digit numbers are completely divisible by 6? சரிங்களா? ஸோ எத்தனை 3 டிஜிட் நம்பர் வந்து கம்ப்ளீட்டாக 6ஆல் டிவைட் ஆகும்னு கேட்குறாங்க. இதை நம்ம எப்படி போடணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 3 டிஜிட் நம்பரில் ஃபர்ஸ்ட் நம்பர் என்னன்னு பார்க்கணும், 100. சரிங்களா? லாஸ்ட் நம்பர் என்னன்னா 999. சரிங்களா? ஸோ இதுதான் 3 டிஜிட் நம்பர். இந்த 3 டிஜிட் நம்பரில் எத்தனை நம்பர் வந்து 6ஆல் டிவைட் ஆகும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது நம்ம ஒன்று ஒன்றா கவுண்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஏ கண்டுபிடிக்கணும். ஸோ 6ஆல் டிவைட் ஆகக்கூடிய ஃபர்ஸ்ட் நம்பர் 3 டிஜிட் நம்பர் எதுன்னு பார்க்கணும். 100 வந்து 6ஆல் டிவைட் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா ஆகாது. அடுத்தது 101 ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஆகாது. அடுத்தது 102. சரிங்களா? இது 6ஆல் டிவைட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஏனா 102. சரிங்களா? டிஃப்ரென்ஸ் என்னன்னா என்ன நம்பரால் டிவைட் ஆகணும்னு சொல்றாங்களோ அதுதான் டிஃப்ரென்ஸ். ஸோ 6ஆல் டிவைட் ஆகணும்னு சொல்றாங்களா அதுதான் டிஃப்ரென்ஸ். சரிங்களா? அடுத்தது எல் கண்டுபிடிக்கணும். எல் வந்து லாஸ்ட் நம்பர் 6ஆல் டிவைட் ஆகக்கூடியது எதுன்னு பார்க்கணும். ஸோ இதுல 3 டிஜிட்ல லாஸ்ட் நம்பர் எதுனா 999. இதுல 6ஆல் டிவைட் ஆகக்கூடியது எதுன்னு பார்க்கணும். 999 6ஆல் டிவைட் ஆகுமா? ஆகாது. அடுத்து 998 செக் பண்ணணும். சரிங்களா? ஸோ 998 வந்து செக் பண்ணீங்கன்னா அதுவும் வந்து 6ஆல் டிவைட் ஆகாது. அடுத்தது 997 அதுவும் ஆகாது. ஸோ 996 இதுதான் 6ஆல் டிவைட் ஆகும். அப்போ லாஸ்ட் நம்பர் என்னன்னா 996. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான டேட்டாஸ். ஓகேவா? இப்போ ஃபார்முலா என்ன? n கண்டுபிடிக்கிறதுக்கு n equal to L minus A divided by D plus 1. சரிங்களா? ஸோ வேல்யூஸ்லாம் கொண்டு வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ L என்ன? 996, A வந்து 102 divided by D value 6 plus ஒரு 1. ஓகேங்களா? ஸோ 996 minus 102 அப்போது 498 divided by 6. சரிங்களா? ப்ளஸ் ஒரு 1, அப்போது 149 ப்ளஸ் 1ன்னு வரும். ஸோ 150. ஸோ அப்போது 6ஆல் டிவைட் ஆகக்கூடிய 3 டிஜிட் நம்பர்ஸ் எவ்வளோ இருக்கும்னா 150 இருக்கும். ஓகேங்களா? இப்படி தான் போடணும். இதில் வந்து ஈஸியாக ஷார்ட்கட்லேயே ஒன்று போடலாம். அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, ஸோ இந்த மாதிரி first number first 3 digit number last 3 digit number என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டோமா, அதில் லாஸ்ட் நம்பர் என்ன இருக்குது? 999 divided by 6 minus இந்த 100க்கு முன்னாடி நமக்கு வந்து 99 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 6ஆல் டிவைட் ஆகக்கூடிய நம்பர்ஸ் வந்து தேவையில்லை. அதனால 99 டிவைடட் பை 6ன்னு போட்டுக்க வேண்டியதான். சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணணும், இந்த 999லேருந்து 99 மைனஸ் பண்ணுங்க, 900ன்னு கிடைக்கும். 900 டிவைடட் பை 6 இதை போட்டிங்கன்னா 150ன்னு டேரெக்டாக ஆன்சர் கிடச்சிடும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின்லேயும் இதே மாடல் தான், எப்படி அதை ஷார்ட்டாக போடுறதுன்னு நான் சொல்கிறேன். Okay, so the sum of all 2 digit numbers divisible by 5. சரிங்களா? ஸோ அப்போ 2 டிஜிட் நம்பர் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா 10லேருந்து 99 வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம எப்படி இதை ஷார்ட்டாக போடலாம்னா, ஸோ 99 டிவைடட் பை 5 மைனஸ் 10க்கு முன்னாடி நம்பர் என்ன இருக்குன்னு பாருங்கள், சிங்கிள் டிஜிட் நம்பரில் 9 பை 5. சரிங்களா? அப்போ என்ன வரும்? 90 டிவைடட் பை 5னு வரும். ஸோ இதை கேன்சல் பண்ணால் நமக்கு 18ன்னு கிடைக்கும். சரிங்களா? அப்போது 2 டிஜிட்டில் டிவைட் ஆகக்கூடிய நம்பர்ஸ் 5ல் டிவைட் ஆகக்கூடிய நம்பர் எவ்வளோ இருக்குன்னா 18 இருக்குது. ஓகேங்களா? இப்போ அடுத்தது வந்து இதனுடைய கூடுதல் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, சம் வேல்யூ. ஸோ சம் வேல்யூக்கான ஃபார்முலா என்ன? Sum equal to n by 2 into a plus l. சரிங்களா? ஸோ இதில் ஏ என்ன, எல் என்ன, அது நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சால் தான் சம் வேல்யூ போட முடியும். ஸோ ஏ ஈக்குவல் டு 10, இதில் இருந்தால் நீங்கள் எடுக்கணும். 2 டிஜிட் நம்பர் ஃபஸ்ட் எழுதுங்க. ஏ வந்து 10னா அப்போ எல் என்ன? எல் வந்து 95. 2 டிஜிட்டில் 5ஆல் டிவைட் ஆகக்கூடிய லாஸ்ட் நம்பர் என்னன்னா 95. இதுல இருந்தால் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ இதில் சப்ஸ்டிட் பண்ணணும்னா 18 divided by 2, A value 10, L value 95. So இதையும் கேன்சல் பண்ணால் 9 வரும். அப்போது 9 into 105. So இது வேல்யூ என்ன வருதுன்னு பார்க்கலாம். 945. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பாருங்க, 3 இலக்க எண்களில் 9இல் வகுப்படும் எத்தனை எண்கள் உள்ளன? சரிங்களா? இதுல வெறும் எண் மட்டும்தான் கேட்குறாங்க, சம் கேட்கல. ஓகேங்களா? ஸோ அப்போ 3 டிஜிட்ல இருக்கக்கூடிய நம்பர்ஸ் என்னென்னு பார்க்கணும். 100லேருந்து 999 வரையும் இருக்குது 3 டிஜிட்ல. சரிங்களா? இப்போ இதை நம்ம வந்து ஃபார்முலாலையும் போடலாம், ஷார்ட்டாகவும் போடலாம். ஸோ ஷார்ட்டாக போடுறதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னேன்? ஸோ இந்த 999 டிவைடட் பை 9 எழுதுங்க, மைனஸ் இந்த 100க்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்க, 99 இருக்கா? ஸோ அப்போ 99 டிவைடட் பை 9. இந்த 999 நான் எங்கேருந்து எடுக்கிறேன்னா இந்த லாஸ்ட் 3 டிஜிட் நம்பர்லேருந்து எடுக்கிறேன். டிவைடட் பை ஏன் 9 போடுறேன்னா இங்கே கொஸ்டினில் 9ஆல் டிவைட் ஆகக்கூடிய நம்பர் தான் கேட்குறாங்க, அதனால டிவைடட் பை 9 போடுறேன். அடுத்தது மைனஸ், நமக்கு 2 டிஜிட் நம்பர்ஸ் தேவையில்லை. ஓகேங்களா? அதனால 2 டிஜிட்ல இருக்கக்கூடிய லாஸ்ட் நம்பர் எதுன்னு பார்க்குறேன், 99. அடுத்து டிவைடட் பை அதே சேம் 9 எடுத்து எழுதுறேன். சரிங்களா? ஸோ காமனாக 9 இருக்கு. அப்போ 999லேருந்து 99 மைனஸ் பண்ணால் 900, அப்போது 100ன்னு கிடைக்கும். ஸோ அப்போது 3 டிஜிட்ல 9ஆல் டிவைட் ஆகக்கூடிய நம்பர்ஸ் எவ்வளோ இருக்குதுன்னா 100 நம்பர்ஸ் இருக்குது. சரிங்களா? ஓகே. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு சீரீஸ் கொடுத்துட்டாங்க, இதுல என்னோட வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா n equal to L minus A divided by d plus 1 இந்த ஃபார்முலா தெரியும். சரிங்களா? ஸோ இதில் வந்து ஏ என்னன்னா 3. ஓகேங்களா? அடுத்தது எல் என்னன்னா 111, டி என்னன்னு கண்டுபிடிக்கும். ஸோ டிக்கு என்ன பண்ணணும்? Second number minus first number. சரிங்களா? ஸோ மைனஸ் பண்ணோம்னா நமக்கு 3ன்னு கிடைக்குது. ஓகேவா? ஸோ அப்போ ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணலாம்.
L வந்து 111 மைனஸ் A வந்து 3 டிவைடட் பை D வந்து 3 ப்ளஸ் 1. 111 மைனஸ் 3யோட value 108 divided by 3 plus 1. சரிங்களா? ஸோ 108 டிவைடட் பை 3 36 வரும், ப்ளஸ் ஒரு 1 ஈக்குவல் டு 37. அப்படின்னா இந்த சீரீஸில் மொத்தமாக 37 நம்பர் இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்த அதே சேம் ஃபார்முலாஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே. ஸோ இந்த கொஸ்டின் பாருங்க. The sum of 0.40, 0.43 plus 0.46 etcetera 1. சரிங்களா? ஸோ இதனுடைய சம் வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ சம் வேல்யூக்கு நம்ம ரெண்டு ஃபார்முலா பார்த்தோம், n by 2 into a plus L. சரிங்களா? ஸோ இந்த ஃபார்முலா ஒன்று பார்த்துருந்தோம். அதுக்கு அடுத்தது sum equal to n by 2 into 2a plus n minus 1 into d. சரிங்களா? இது ரெண்டும் சேம் ஃபார்முலா தான். ஓகேவா? ஸோ அது வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி நான் மாற்றி வந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம இதில் சம் வேல்யூ இதை வச்சு தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு என்னென்னலாம் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஏ தேவை, எல் தேவை, என் தேவை. நமக்கு ஏவும் எல்லும் கொஸ்டின்லேருந்தே எடுத்து எழுதலாம். A equal to 0.40, L equal to 1 last number. ஓகேங்களா? அதுக்கடுத்து நமக்கு என் தேவை. சரிங்களா? ஸோ அப்போது n equal to L minus A divided by D plus 1. ஓகேங்களா? இப்போ எல்லோட வேல்யூ என்னன்னா 1 மைனஸ் ஏவோட வேல்யூ என்னன்னா 0.40 டிவைடட் பை டியோட வேல்யூ தேவை. சரிங்களா? ஸோ டியோட வேல்யூ என்னன்னா 0.43 மைனஸ் 0.40. அப்போ என்ன வரும்னா 0.03ன்னு வரும், ப்ளஸ் ஒரு 1. ஸோ 1 மைனஸ் 0.40 0.60. ஓகேங்களா? ஸோ 0.60 டிவைடட் பை 3 பண்ணிங்கன்னா உங்களுக்கு 20ன்னு கிடைக்கும். ஸோ 20 அப்புறம் ஒரு ஃபார்முலா ஒரு 1 ஈக்குவல் டு 21. அப்போ என்னோட வேல்யூ என்னன்னா 21. ஓகேங்களா? ஸோ அப்போது n equal to 21. இப்போ அடுத்தது இந்த வேல்யூஸ்லாம் கொண்டு வந்து ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ sum equal to 21 divided by 2, ஏவோட வேல்யூ 0.40 ப்ளஸ் எல்லோட வேல்யூ 1. சரிங்களா? அப்போ 21 டிவைடட் பை 2 இன்ட்டு 1.40ன்னு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதோட வேல்யூ பார்க்கலாம். ஸோ நமக்கு 14.7 கிடைக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸோட சம் வேல்யூக்கான ஃபார்ம் வேல்யூ. ஓகே. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரிக்கல் ப்ரோக்ரஷன். சரிங்களா? ஸோ கூட்டுத்தொடர் வரிசை மாதிரி இதில் நிறைய ஃபார்முலாலாம் இருக்காது, 2 இல்லைன்னா 3 ஃபார்முலா தான் வரும். சரிங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரிக்கல் ப்ரோக்ரஷன் அந்த வரிசை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம்.
ஸோ இதில் நம்ம அங்கே வந்து nth term பார்த்தோம்ல formula Tn equal to a plus n minus 1 into d. அதே மாதிரி இங்கேயும் Tn equal to a into r power n minus 1 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அங்கே கூட்டுத்தொடர் வரிசைனா நம்ம என்னென்னலாம் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா ஏ தேவை, எல் தேவை, என் தேவைன்னு பார்த்தோம்னா இங்கே அதே மாதிரி தான். ஏனா ஃபர்ஸ்ட் டேர்ம், ஆர்னா இங்கே காமன் ரேஷியோ. சரிங்களா? ஸோ காமன் ரேஷியோ அப்படின்னா என்னன்னா second term divided by first term. கூட்டுத்தொடர் வரிசையில second term minus first term, இங்க வந்து second term divided by first term அப்படி போட்டு தான் நம்ம ஆர் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அடுத்தது என் வந்து எத்தனாவது டேர்ம் கேட்குறாங்களோ அதுதான் என். ஸோ இது ரெண்டும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ இதில் வந்து எய்த் டேர்ம் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபார்முலா என்னன்னா Tn equal to a into r power n minus 1. சரிங்களா? இதில் ஏவோட வேல்யூ என்னன்னா 9. அடுத்தது ஆர் வேல்யூ வந்து term 2 divided by term 1. ஓகேங்களா? ஸோ டேர்ம் 2 என்ன இருக்கு? 3 இருக்குது. டேர்ம் 1 என்ன இருக்கு? 9 இருக்கு. ஸோ 1/3. அப்போ ஆர் வேல்யூ என்னன்னா 1/3. ஓகேங்களா? இப்போ எத்தனாவது டேர்ம் கேட்குறாங்க? எய்த் டேர்ம் கேட்குறாங்க. அப்போ n equal to 8. சரிங்களா? இப்போ இந்த வேல்யூலாம் கொண்டு வந்து இந்த ஃபார்முலால சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ T8 equal to 9 into 1/3 whole power 8 minus 1 equal to 9 into 1/3 power 7. சரிங்களா? அடுத்தது 9 எப்படி எழுதலாம்னா 3 ஸ்கொயர்னு எழுதலாம். ஸோ அடுத்தது 1/3 power 7. So இதையும் இதையும் கேன்சல் பண்ணால் நமக்கு 5 டைம்ஸ் வரும். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து இந்த பவர்ஸ் அண்ட் இண்டிசஸ் கிளாஸஸில் பார்த்துருப்போம். இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இதை நீங்களே செக் பண்ணி பாருங்கள். அப்போ 1 divided by 3 power 5, 3 power 5ஓட value 243. So அப்போது இந்த எயித்து டேர்ம் என்ன வரும்னா 1 divided by 243ன்னு வரும். ஸோ இங்கே 9 இருக்கா, அடுத்து 3 இருக்கா, அடுத்து 1 இருக்கா, அதுக்கடுத்து என்ன வரும்னா 1/3ன்னு வரும். So second term divided by first term. சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான கான்செப்டில் தான் இது போகும். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா nth term கண்டுபிடிக்கிற ஃபார்முலா பார்த்தோமா, அதுக்கடுத்து சம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. சரிங்களா? நமக்கு nth டேர்மும் சம் கண்டுபிடிக்கிற அந்த ஃபார்முலா மட்டும் ஜாமெட்ரிக்கல் ப்ரோக்ரஷனில் தெரிஞ்சால் போதும். ஸோ இதில் வந்து பாருங்க, Sn equal to sum வேல்யூக்கான formula a into r power n minus 1 divided by r minus 1. அடுத்தது இன்ஃபினிட்டி சீரியஸ். சரிங்களா? ஸோ முடிவுறா உறுப்புகள் வரை கூடுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சம் ஆஃப் இன்ஃபைனைட் டேர்ம்ஸ் அப்படி கொடுத்தாங்கன்னா a divided by 1 minus r, அவ்வளோதான் ஃபார்முலா. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டே ஃபார்முலா தெரிஞ்சால் போதும். இதை வச்சு சம் பாருங்க. இங்கே பாருங்க, இன்ஃபினிட்டி சீரியஸ். அப்போ இதோட சம் ஃபார்முலா என்னன்னா a divided by 1 minus r. இங்கே இருக்கு பாருங்க, a divided by 1 minus r. சரிங்களா? இதில் ஏ என்னன்னு பாருங்க, a equal to 3, r equal to 1/3. Second term divided by 1 first term போட்டீங்கன்னா 1/3ன்னு வரும். இப்போ இதை ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணலாம்.
இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா 3 3 minus 1 2 by 3ன்னு வரும். So 3 divided by 2 by 3. இப்போ இந்த 2 by 3 denominator நியூமரேட்டருக்கு போச்சுன்னா 3 into 3 by 2ன்னு மாறும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்னா 9 by 2ன்னு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி சீரீஸ்க்கான சம் வேல்யூ. ஓகேவா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், ஃபார்முலா வந்து S equal to A divide by 1 minus R. ஏவோட வேல்யூ கண்டுபிடிக்கிறோம், அடுத்து ஆரோட வேல்யூ கண்டுபிடிக்கிறோம். இதில் கொண்டு வந்து சப்ஸ்டிட் பண்ணுறோம். ஸோ சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு ஸோ 3 டிவைட் பை 2 by 3ன்னு வருது. இந்த 2 by 3யை நம்ம டினாமினேட்டர் நியூமரேட்டர் கொண்டு போகிறோம். அதனால் அதோட ரெசிப்ரோக்கில் எழுதுறேன் 3 by 2ன்னு. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணால் 9 by 2ன்னு கிடைக்குது. சரிங்களா? இதுதான் இதுக்கான ஆன்சர். ஸோ அடுத்தது வந்து பாருங்க, என்ற பெருக்கு தொடர் வரிசையின் முதல் 8 உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாருங்க. So A into R power n minus 1 divided by R minus 1. So sum equal to A into R power n minus 1 divided by R minus 1. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃபார்முலா. இதில் ஏவோட வேல்யூ என்னன்னா ஃபர்ஸ்ட் டேர்ம் 1, அடுத்து ஆர் வேல்யூ என்னன்னா minus 3 divided by 1 equal to minus 3. சரிங்களா? So second term divided by first term அதை போட்டுடணும். அடுத்தது n value, n equal to 8, 8 term சொல்லிருக்காங்களா, அப்போ 8. அப்போ சம் ஈக்குவல் டு ஏவோட value 1, r value minus 3 power 8 minus 1 divided by r minus 1. So r value minus 3 minus 1. சரிங்களா? ஸோ ஒரு வேல்யூ வந்து மைனஸ்ல இருக்குது, அதோட பவர் வந்து ஈவன்ல இருந்ததுன்னா வரக்கூடிய ஆன்சர் ப்ளஸ்ல இருக்கும். அதுவே ஆட் பவராக இருந்துச்சு, இப்போ 7ஆக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஆன்சர் மைனஸ்ல வரும். அப்போ 3 பவர் 8ஓட வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். 6 5 6 1 minus 1 divided by minus 3 ஒரு மைனஸ் 1. ஸோ என்ன வரும்? மைனஸ் 4 வரும். ஓகேங்களா? அப்போ 6560 divided by 4. அப்போ ஆன்சர் 1640ன்னு வருது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸோட சம் வேல்யூக்கான வேல்யூ. சரிங்களா? ஸோ அவ்வளோதான். சரிங்களா? கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசை பார்த்தோம். அப்புறம் போன வீடியோவில் அந்த கன்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ்க்கான சீரீஸ்க்கான அந்த சம் வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம். இது மூணுத்தையும் நல்லா படித்தாலே போதும், உங்களுக்கு இந்த மாடலில் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். இதில் முக்கியமானது அதிகமாக கேட்கக்கூடியது என்னன்னா, இந்த மூன்று இலக்க எண்களில் 9ஆல் வகுப்படும் எண்களின் கூடுதல் காண்க, இல்லை 9ஆல் வகுப்படும் எண்கள் எத்தனை உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கல்ல, அதுதான் வந்து அதிகமாக ரிப்பீட்டடாக கேட்கறது. அதுக்கப்புறம் போன வீடியோவில் பார்த்தது அதே மாதிரி அதிகமாக ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசையில் கொஞ்சம் ரேராக தான் ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது ரிமைனிங் மாடல்ஸ்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். Thank you.